போய் எப்படி போனோம்?
இந்த மாதிரி இருந்தா இந்த திருவண்ணாமலை எத்தனை பேர் எத்தனை ஜனம் வருது. ஆ? ஒருத்தன் கூட புண்ணியம் கிடையாதாம்மா. ஆ? பணத்துக்கு ஆசைப்படுறானுங்கம்மா. பணத்துக்கு பணத்தை அவன் எடுத்து போடுறான். ரோட்டுக்கு வழி கிடையாது. இல்லை அம்மா தண்ணி போகுது பாருங்க.
நீங்க தானே நூறுரூபா வாங்கிக்கணும் ஓட்டு போட்டீங்க, அப்புறம் எப்படி ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்கன்ட்டு ஓட்டை டப்பு டப்புன்னு போடுறீங்கல்ல?
என்னத்த ஓட்டு போட்டு நாங்கள் இந்த பார்த்தா அதான் வருது பாரு. நாங்கள் எங்கக்கா ஓட்டு போடுறோம்?
இப்ப என்ன
அவன் அவன் கவுடு கவுன்சில் வார்டு இருக்கிறாங்காட்டி அவன் அவன் சாப்பிட்டு போகிறான். நாலாயிரம் ஆட்டாக்கு மேலே வந்து போகிற தண்ணி. அப்பா டேய் என்னடா பண்ணுவ? ஆ ம்
என்ன பண்றது? ஏய், இந்த மழைக்கே இவ்வளோ தண்ணினா
இந்த ஆ பாருங்க, ஏங்க என்ன ஒரு மனசாட்சியாக வேலை செய்கிறானுங்க. ஆ
ஏன் காவா அங்கங்க வைக்க மாட்டாங்களா?
அதை வச்சுக்கிறேன். அந்த காவை தண்ணி எங்கே போகுது? காவால போனால் தான் தண்ணி போவான். அது பாரு, அதை கட்டி வச்சுக்கிறான் பாரு. நல்லா பார்த்தேன்.
நடப்பாதையில தண்ணியே போற மாதிரி இல்லை எங்கேயுமே.
அது போலியா கீழே தானே வருது. அது பாரு, இந்த மலை மோட்டல் தண்ணி பூரா கீழே வருது பாரு.
ஆ
இந்த அதை போது பாரு. இதெல்லாம் எங்கன்னா போய் அடிச்சுன்னு கிடிச்சுன்னு எவனா சாவ வச்சு போக வேண்டியதுதான்.
இதோ இங்கே தான் போகுது, இங்கே தான் இறங்குது இப்போ நடக்காவால.
ஆ ஆ ஆ
இந்த இங்கே தான் தண்ணி கொஞ்சம் இறங்குது, அது கொஞ்சமாக இறங்குது உள்ளார.
என்ன வேஸ்ட்டுடா. பணம் சம்பாதிச்சிட்டாங்க. வந்தவன் பூரா பணம் சம்பாதிச்சிட்டான். பல கோடி சம்பாதிச்சிட்டான். இதுக்கு மொத்தம் அறுபத்தஞ்சு கோடி.
எது எதுக்கு?
இந்த இந்த சிமெண்ட் ரோடு போட்டு நம்ம மாடை வீதி சுற்றி இதுக்கு மொத்தம் அறுபத்தஞ்சு கோடி.
ஆ
அறுபத்தஞ்சு கோடி. இதுல
அதான்.
எத்தனை கோடி அடிச்சுக்கிறான் பாரு. பாரு நெருக்க போது பாரு. பூரா சிமெண்ட் ரோடு தான். இன்னும் அங்கே பாதி போட்டு அதை வச்சுக்கிறான் அந்த மூலையில். எல்லாம் விட்டுடணும். இந்த காவா போட்டது கால் தண்ணி போதா பாரு.
ம் அதான்
காவா தானே போட்டுக்கிறான். ஒரு தண்ணி கூட போடு பாரு. தண்ணி பூரா ரோட்டில் தான் சாயுது.
நீங்கள் தான் திருவண்ணாமலை இருக்கீங்க, கேட்கலாம்ல.
அவன் எங்கக்கா கேட்கறதாக்கா?
கவுன்சிலரை கேட்கலாம், தலைவரை கேட்கலாம், பிச்சாண்டியை கேட்கலாம்.
எங்கக்கா கேட்கறது? அவன் எங்க பிச்சாண்டி கேட்கறது? பிச்சாண்டி கேட்கறான். பிச்சாண்டி பெரியாத்தூர்
அப்போ இங்கே எ.வ.வேலு எ.வ.வேலு கேட்கலாம் நீங்கள்.
வேலு. ஆ ஆ எங்க கேட்கறது? அவன் வந்துட்டுலாம் அவன் அவன் தானேக்கா. அவன் இந்த பக்கம் வரதே கிடையாது. போய் மீசு விட்டுக்கிறான். கத்திரிக்காய் காய் வாங்கி கொடுத்துக்கணும், கொட்டைக்காய் வாங்கி கொடுத்தீங்க, அரிசி பருப்பு வாங்கி கொடுத்துன்னு அங்கே இருக்கிறான்.
ஆமாம். ஆ அண்ணா அண்ணா போயிடுச்சு, இதோ இங்கே இருக்குது ஹாஸ்பிட்டல்.
பக்கம் பக்கம் பேசுறான். ஒருத்தர் நம்ம கேட்டோம்னா நம்மளை அசுகர் மண்ணாளி போடுறோம், பேச விடுறோம். ஏன்டா பச்சமா பேசுற மீசை பற்றி?
அதான் அதான்
சார் சார் இப்போ நீங்கள் போகிறதெல்லாம் தண்ணி முட்டிக்கால் தண்ணி மேலே நிற்குது.
அதான்.
ம் ம்.